இந்த மக்கள் வந்து உணர்வு வயப்படக்கூடியவர்கள், விரைவாக வந்து உணர்வு வயப்படக்கூடியவர்கள், உணர்ச்சி வசப்படுவாங்க. இவங்களை உணர்ச்சி வசப்படுத்தி எதை பேசினாலுமே அது வெற்றி பெறும். அந்த கூட்டத்தை நம்ம திரட்டிட முடியும். இப்படி உணர்ச்சி பெருக்கில் பேசி பேசி தான் இந்த மக்களை இவங்க தன்வயப்படுத்துகிறாங்க. எல்லா கட்சியையும் சொல்கிறேன், குறிப்பிட்ட ஒரு கட்சி, இந்த கட்சி அந்த கட்சின்னு இல்லாமல் ஒட்டுமொத்தமாக இன்று வரை இந்த மக்களுக்கு நேர்ந்திருக்கிற கொடுமை அவலம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அதெல்லாம் பேசணும்னா நிறைய போகும். நிறைய பேர் இதை பேசுறதே இல்லை, தலைவர்களே இதை பேசுறதில்லை, இதை முன்னெடுக்கிறதில்லை. குறிப்பாக வேங்கை வயல் எவ்வளோ பெரிய கொடூரம் எல்லாருக்குமே தெரியும். யாராவது அதை பற்றி வாயை திறந்து பேசுகிறாங்களா? சட்டம் பார்த்துக்கும். சட்டம் என்ன மயிரை பார்த்துக்குது? இது நாள் வரை ஒன்றும் கிழிக்காது. அதுபோல் காந்தாரி அம்மன் கோயில் எவ்வளோ பெரிய கொடுமை, அதெல்லாம் வெளியில் பேச முடியுமா? நாலு பேரை ஆண் உறுப்பை அறுத்து வாயில் வச்சு கையை தனியாக காலை தனியாக வெட்டி அந்த மரத்தில் தூக்கு போட்டு தொங்க விடுறாங்க. காந்தாரி அம்மன் கோயில் உங்களால் கட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மரத்தில் கட்டி தொங்க போடுறாங்க. கோயில் ஒட்டி இருக்கிற அந்த மரத்தில் தொங்க போடுறாங்க. ஆண் உறுப்பை வெட்டி வாயில் வைக்கிற கொடூரம்லாம் எங்கே நடக்கும்? எங்கே நடக்கும்? போர்க்குற்றங்களை நடக்கும். மிகப்பெரிய போர், நாட்டு இரு நாடுகளுக்கிடையே போர் சண்டை அப்படின்னு வரும்போது அங்கே இராணுவ வீரர்கள் அத்துமீறி சில மனித உரிமை மீறல்கள்லாம் நடக்கும். வழக்கமாக இப்படித்தான் இந்த மாதிரியான காட்டு மிராண்டித்தன கொடூரமான சித்திரவதைகள்லாம் செய்வாங்க. இந்த சேரி மக்கள், பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் ஒரு கோயில் கட்டுறதுக்கு உரிமை கோரும்போது எப்படா வந்து எங்கள் இடத்துல நீங்கள் கோயில் கட்டுற முடியும் அப்படின்ற ஒரு கூட்டம் ஆண் உறுப்பை அறுத்து அதே மரத்தில் தொங்க போட்டான். இன்று வரை வழக்கு இருக்குது. வழக்கு பதியப்பட்ட யாருமே கைது செய்யப்படலை, எல்லாம் வெளியில் இருக்கிறாங்க. எல்லாருக்குமே தெரியும், எல்லா அரசியல் கட்சிக்குமே தெரியும். இன்றைக்கு புரட்சிகர அமைப்பு இயக்கம்னு பேசுகிற தலித்திய அமைப்பு, அம்பேத்கர் இயக்கம் எல்லாருக்குமே தெரியும். எவனும் பேச மாட்டான், எவனுக்கும் நோக்கம் கிடையாது. இதெல்லாம் பேசி இந்த மக்களுக்கு தீர்வு தரணும், இந்த மக்களோட உரிமைகளை பெற்றுத்தரணும் அப்படின்ற நோக்கம் ஒருத்தனுக்கும் இல்லை, ஒருத்தனுக்கும் இல்லை. என்ன அரசியல் விழிப்புணர்வற்ற ஒரு இழிநிலை சமூகமாக இன்றைக்கு சேரி மக்கள் இருக்கிறாங்க. நம்ம தொடர்ச்சியாக நிறைய பேச வேண்டியது இருக்குது. கொஞ்சம் நஞ்ச அவலங்கள் எல்லாம் கிடையாது. மலம் கலந்து தண்ணீரை குடித்து ஒரு வாரம் மக்கள் வந்து அவதிப்படுறான். மலம் கலந்த தண்ணீரை குடித்து ஒரு வாரம் அவதிப்பட்டு கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்த்து மருத்துவமனையில் இருக்கிற அந்த பரிசோதனையில் தான் தெரிய வருது, இல்லை இவங்களுக்கு வந்து தண்ணியில் ஏதோ விஷ உணவு கலந்துருக்கு அப்படின்னு. தண்ணியை கொண்டு போய் பரிசோதனை பண்ணும்போது தான் தெரியுது தண்ணியில் மலம் கலந்துருக்கு, குடிநீரில் மலம் கலந்துருக்கு அப்படின்னு. மலம் கலந்து ஒரு வாரமாக குடிச்சு அந்த மக்கள் அவதிப்பட்டிருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய கொடூரம்! இந்தியாவில் வேறு எங்கேயும் நிகழாது இப்படிப்பட்ட கொடுமை எங்கே நடக்கும்? இந்த இந்த கொடுமையும் அரசாங்க உதவியோடு நடந்த மாதிரி தானே தெரியும். இதுவரை ஒருத்தரும் கைது செய்யப்படலை, தீர்ப்பு வழங்கப்படலை. அந்த மக்கள் இந்த தேர்தலை புறக்கணிக்கிறாங்க, நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிக்கிறாங்க.
இப்போ இவ்வளவு அவலம் இந்த நாட்டில் நிகழ்ந்துட்டு இருந்தாலும் இன்னமும் கூட பெரியாரிய அமைப்புகள், திராவிட அமைப்புகள், தலித்திய அமைப்புகள், அம்பேத்கரிய அமைப்புகள் இந்த மக்களுக்கு நாங்கள் உரிமைகளை பெற்றுத்தரோம்னு பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த மக்களும் அதை நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய கொடுமை! காரணம் என்ன? என்ன தெரிஞ்சிட போகுது இந்த மக்களுக்கு? என்ன தெரிஞ்சிட போகுது? நம்மளை மீறி என்ன பண்ணுற போகிறோம், எங்கே போயிட போகிறோம் அப்படின்ற எகத்தாளம். இப்போ இந்த இழிநிலையை துடைத்தே முதல்ல சேரி மக்கள்கிட்ட இருக்கிற ஒரு ஒரு கொடுமை என்ன தெரியுங்களா? புரட்சின்னு சொல்லுவான், மிகப்பெரிய ஒரு சமூக சீர்திருத்தம்னு பேசுவான், சாதி அடக்குமுறைன்னுவான், ஒடுக்குமுறைன்னுவான், அதுலேருந்து மீண்டு உங்களை கொண்டு வருவோம், இதெல்லாம் நம்பிட்டு இருக்கிறாங்க இந்த மக்கள். அப்படிலாம் எந்த மாற்றமும் நிகழலை. எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினைந்து ஆண்டுகளாக மிக நுட்பமாக ஆழ்ந்த களத்தில் இருந்து வேலை செஞ்சவனா. சும்மா அப்படியே வெறுமனே வந்து வாய்க்கு வந்ததை பேசிட்டு இப்படி இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் கொடுமை அப்படிலாம் கிடையாது. சட்ட வல்லுநர்கள் இருக்கிறான், ஆய்வாளர்கள்லாம் இருக்கிறான், சமூக ஆய்வாளர்கள். என்ன பெருசாக கழிச்சிட்டான்? சட்ட அறிஞர்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறான்? சட்டம் படித்து பயின்றுட்டு நாம் பெரிய சமூகத்தில் உயர்ந்த நிலைக்கு வந்துட்டோம்னா நமது உரிமைகளை மீட்ட முடியும். என்ன மயிர் உரிமைகளை மீட்டுட்டான் சட்ட அறிஞர்கள் சொல்லுங்கள். ஒரே ஒரு சட்ட அறிஞர் வழக்கறிஞர்கள் இதை எடுத்து பேசுறதில்லை. தன் பழைப்புக்காக ஏதோ ஐநூறு ஆயிரம் கிடைக்குதா வைத்த பழைப்புக்காக ஓடிட்டு இருக்கலாம். வழக்கறிஞர்கள்லாம் மிகப்பெரிய சட்ட மேதைகள், இந்த சமூக சீர்திருத்தவாதிகள் அப்படின்னு சொன்னால் உரிமைகளை மீட்டு தர களத்தில் முன்னாடி நிற்கணும் இல்லை. ஒரு சட்ட அறிஞர் கூட நான் இது வரைக்கும் பார்க்கல, ஒருத்தனையும் பார்க்கல. இருக்கான் கொஞ்சம் பேர் உயிர் பயத்தில் இருக்கிறான், பயந்துகிட்டு இருக்கிறான். ஐயா நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் எடுத்தோம் கவுத்தெல்லாம் பண்ண முடியாது, சில வரைமுறைகள் இருக்குது, விதிமுறைகள் இருக்குது, அது என்னன்னு சொல்லுங்க, அதுக்கு நம்மளால் உதவி செய்கிறோம், நம்மளால் முடிஞ்ச உதவி செய்கிறோம், முன்னெடுங்க அப்படின்னா பார்த்துக்கலாம் வாங்க, இன்னும் கொஞ்சம் காலம் போகட்டும், நமக்கான நேரம் வரட்டும் அப்படின்னு ஒதுங்குறான். காரணம் என்ன? அத்தனை இழப்புகள் இந்த சமூகம் சந்திச்சிருக்குதுன்னு அர்த்தம். அப்போ உண்மையான களப்போராளிகள், இந்த சமூக மேம்பாட்டுக்கான கருத்தியலாளர்கள் இங்கே வஞ்சிக்கப்படுறாங்க. நிறைய பேர் வெளியே பேசவே பயப்படுறோம் பயப்படுறோம். இப்போ நான் பேசுகிற இந்த கருத்துக்களெல்லாம் ஐயோ என்ன எப்படி பேசுகிறீங்க, இவ்வளோ வெளிப்படையெல்லாம் பேசிடக்கூடாதுங்க, ஐயோ இதெல்லாம் ரொம்ப கொடுமை அப்படிங்கிறான். இப்போ சிக்கல் என்ன தெரியுமா? அங்கே பறையர்களுக்கு பறையர்களுக்கு எதிராக இருக்க இன்னும் பிற சாதியினர் கிடையாது, பறையர்கள் தான் பிழைப்பாதம் செய்து கொண்டிருக்கிற அமைப்பு இயக்கம்ன்ற பேரில் எங்கள் கட்சிகள் நடத்திட்டு இருக்கிறான்ல, இதில் வந்தால் எங்கள் பிரச்சனையே, இவன் தான் எங்கள் சிக்கல், எங்கள் மக்களை மடைமாத்துறதே அவன் தான். புரட்சிகர அரசியல்ன்ற பேரில் இந்த மக்களை கொண்டு போய் வழக்கு பதிவு பண்ணி மாட்டி விட்டுறான். நிறைய பேர் வழக்கில் மாட்டியே ஓடி போயிட்டான். எனக்கு தெரிஞ்சு விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடங்கப்பட்ட காலத்தில் ஏகப்பட்ட பேர் போராட்டம் புரட்சின்னு வந்து வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியாமல் அப்படி அழிஞ்சு காணாமல் போனவங்களாம் இருக்கிறான். பேர் தெரியாது, அடையாளம் தெரியாது, அத்தனை பேர் இருக்கிறான். அப்போ தொடர்ச்சியாக இந்த சமூகத்தின் மீது இத்தனை வன்மங்கள் ஏன் ஏவி விடப்படுது அப்படின்னா, இதுதான் பெரும்பான்மை சமூகம், பெரும்பான்மை மக்கள், பெருத்த கூட்டம். இந்த பெருத்த கூட்டம் ஒருபோதும் தெளிவான சிந்தனையிலோ தெளிவான புரிதலோடும் ஒரு தெளிவான அரசியல் பாதை இந்த மக்கள் தேர்ந்தெடுத்து விடக்கூடாது என்பதில் மிக நுட்பமான காய் நகர்த்தல்கள் இருக்கிறது. இதுதான் எனது குற்றச்சாட்டு. இப்போ நாம் என்ன பண்றோம்? இதனால் வரை எங்களுக்கெல்லாம் எப்படியெல்லாம் கொடுமைகள் நிகழ்த்திருந்தீங்களோ அந்த கொடுமைகளெல்லாம் நாங்கள் பாடமாக படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
எதிர்வினை ஆற்றுறதுக்கு ஒரு காலம் வரும்ல, ஒரு நேரம் வரும்ல, அந்த நேரத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கிறோம். காத்துக்கிட்டு இல்லை, உருவாக்கிக்கிட்டு இருக்கிறோம். அந்த நேரம் வரும். எல்லா காலமும் ஒரு சமூகத்தை ஒடுக்கிக்கிட்டே இருக்க முடியாது. ஒடுக்கி நசுக்கி மறைச்சி அழிச்சு காணாமாக்கிட முடியாது. அப்படி ஒரு சமூகமாக இந்த பெருத்த சமூகம். தமிழ் தேசிய விடுதலைங்கிறான், தமிழ் பேரின விடுதலைங்கிறான். என்ன தமிழ் தேசிய விடுதலை? இலைக்கும் கிளைக்கும் ஒப்பனை செய்வதா? வேரை சரி செய்யணும் இல்லையா? வேரில் இருக்கிற பிரச்சனை என்ன? அடக்குமுறை, ஒடுக்குமுறை, அழிக்கும் முறை ஒன்று நடந்துட்டு இருக்குது. வேர்லேயே விஷம் வச்சு அழிக்கிற ஒரு முறை நடந்துட்டு இருக்குது. தமிழ் தேசியத்தின் ஆணி வேரே இங்கே இருக்கிற பூர்வகுடி மக்கள் தான், பெரும்பான்மை மக்களாக இருக்கக்கூடிய பறையர்கள் தான். பறையர் விடுதலை இல்லையேல் பேரின விடுதலை மீட்சியே கிடையாது. இதுதான் அடிப்படை. பேரின விடுதலைங்கிறது என்ன? தமிழ் பேரின மீட்சிங்கிறது என்ன? இந்திய பூர்வகுடி மக்களுக்கான மீட்சி. அப்போ பறையர்களிடத்துல இருந்து ஒரு தெளிவான ஒரு விடிவு பிறக்கிற அரசியல் பிறந்துட்டுதான் அது தமிழ் தேசிய அரசியலுக்கு வித்திடும். தமிழ் தேசிய பேரினம் விழிப்பெற்று ஒரு தெளிந்த அரசியல் பாதையை மேற்கொண்டு விட்டால் ஒட்டுமொத்த அது இந்திய பெரும்பான்மை அல்லது இந்திய பூர்வகுடி மக்களுக்கான அரசியலாக அது வலு அது உருவெடுக்கும். இப்படி ஒட்டுமொத்த இந்தியாவுக்கான பூர்வகுடி மக்களுக்கான அரசியல் உருவெடுத்தால் ஒட்டுமொத்த உலக மக்களின் ஒடுக்கப்பட்ட மக்களின் அரசியலா அது பெயரும் நாடுகளை கடந்து போகும். இப்படிப்பட்ட ஒரு அரசியல் இந்த நாட்டில் நடந்து விடவே கூடாது. பூர்வகுடி மக்களுக்கு இப்படி ஒரு சிந்தனை எழுந்து விடவே கூடாது அப்படின்னு தான் ஒடுக்குறான், நசுக்கிறான், அங்கே ஆணி வேர்ல கிள்ளி எறிகிறான். ஏகப்பட்ட பேர் காணாமாக்கப்பட்டுறான், ஏகப்பட்ட பேர் விட்டுட்டு ஓடி போயிருக்கிறான். இந்த அரசியலே நமக்கு தேவையில்லை, முடியல, நம்மளால முடியாதுன்னு ஓடி போயிடுறான். எத்தனை தலைமுறை இப்படியே ஓடி போய் ஒழியிறது சொல்லுங்க. நம்மளும் பார்த்துட்டு கடந்து போயிடணும். நம்ம தமிழ் தேசிய அரசியலை பார்க்குறோம், திராவிட அரசியலை பார்க்குறோம், இந்திய தேசியவாத அரசியலை பார்க்குறோம், எல்லாத்தையும் படிக்கிறோம். இதுக்கிடையில புரட்சிகர அமைப்பு இயக்கம்ன்ற அரசியலையும் படிக்கிறோம், பார்க்குறோம், எல்லாத்தையும் கடந்து போயிடணும். இவன் எல்லாம் வருவான். இடையில ரசிகர் கூட்டம் வேற, நடிகர்களை வச்சு ரசிகர்கள் கூட்டம் வேற வந்து அவங்க ஒரு அரசியலை செய்வான். எல்லாத்தையும் பார்க்கணும், படிக்கணும், கடந்து போயிடணும். இப்படித்தான் இந்த மனநிலையில வச்சிருக்கிறான். ஒரு ஐந்தாண்டு ஒரு கட்சியோட இணைந்து பயணிக்கணும், அதுக்கப்புறம் வெறுத்து போயிடும். ஏன்னா அங்கே செயல் திட்டமே இருக்காது. ஒரு பத்தாண்டுல ஒரு கட்சியோட பயணிச்சிங்க அப்படின்னா அதுலேருந்து வெறுத்து போய் வெளியில வந்துடுவீங்க, விரக்தி ஆயிடுவீங்க. அப்போ ஒரு இளைஞர் கூட்டத்தை பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை விரக்தி மனநிலையில் உருவாக்குறதுக்கு தான் இந்த அமைப்பு, இயக்கம், கட்சி எல்லாமே நடத்தப்படுது. இது திட்டமிட்ட ஒரு அரசியல் கட்டமைப்பின் கீழ் இயங்கக்கூடிய ஒரு இயந்திரம். ஒரு நோக்கத்தோடு ஒரு இலக்கை அடையக்கூடிய ஒரு இளைஞர்களை விரக்தி மனப்பான்மைக்கு எப்படி கொண்டு வர்றது? அவனை ஒரு ஐந்து ஆண்டுகள் பயணிக்க வைக்கிறது, ஒரு பத்து ஆண்டுகள் பயணிக்க வைக்கிறது, தொடர்ச்சியாக அவனோட எந்த நோக்கமும் எந்த குறிக்கோளும் எட்டுவதற்கான பணியே அங்கே நடக்கலை அப்படின்னா அவன் விரக்தி அடைஞ்சு வெளியே ஓடிடுவான். இந்த வேலை தான் தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்குது. இன்றைக்கு வாங்க தலித்திய அமைப்புகள் வாங்க, ஒரு தலித்திய அமைப்பை முன்னாடி வந்து நின்று பேசு. நான் இதுக்காக தொடங்கப்பட்ட இத்தனை ஆண்டுகள் போராடிட்டேன், இந்த உரிமைகளை மீட்டு தந்திருக்கேன். ஒரே ஒரு பட்டியல் என்கிட்ட கொடு கொடு நீ ஒரு ஒரு பட்டியலாம் வேணாம், ஒரே ஒரு சம்பவத்தை கொடு. இந்த மக்களின் உரிமைகளை மீட்டு தர்றதுக்கு நான் இந்த வேலையை செஞ்சிருக்கிறேன். இந்த அம்பேத்கர் இயக்கங்கள் வா, இங்கே கிட்ட வா, ஒருத்தனை கூட்டிட்டு வா, சொல்லு. ஒரே ஒருத்தன் அம்பேத்கர் அமைப்பு தொடங்கப்பட்ட காலம் இந்த இந்த குறிக்கோள்களை போராட்டம் மூலமாக வென்று இந்த மக்களுக்கு உரிமைகளை மீட்டு தந்துருக்க. ஒன்று சொல்லு, ஒன்னே ஒன்று சொல்லு.
அதுபோல் திராவிட அமைப்பு, இந்த சாதி ஒழிப்பு கூட்டம்லாம் இருக்கிறான், புரட்சிகர கம்யூனிஸ்ட் கூட்டம்லாம் வேற இருக்கிறான், இதில் இளைஞர்கள் அமைப்புன்னு தனித்தனி இயக்கங்கள் வேற இருக்கிறான். வா ஒருத்தனை கூட்டிகிட்டு வா, வா இந்த சேரி மக்களின் உரி அடிப்படை உரிமைகளை மீட்டு தர்றதுல உங்களுடைய பங்களிப்பு என்ன சொல்லு. பன்னெண்டு லட்சம் ஏக்கர் பஞ்சமி நில மீட்புன்னு ஒரு சிக்கல் இருக்குது. உன்னால் அதனால் அதுக்கு என்ன செய்ய முடியும், என்ன செஞ்சிருக்கிறேன்னு சொல்லு பார்க்கலாம். இதுவரையில் செஞ்ச சாதனை என்ன, இனி செய்ய போகும் திட்டங்கள் என்ன? ஒன்றும் இல்லை. சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். எவனாவது ஒரு கட்சிக்காரரை கூட்டிகிட்டு வந்து பஞ்சமி நிலத்திற்காக நான் போராடி ஒரு ஐம்பது ஏக்கரை மீட்டுட்டேன், ஒரு நூறு ஏக்கரை மீட்டுட்டேன் சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்? பஞ்சமி நிலங்கள் இருக்கிறதெல்லாம் பெரும் பணக்காரர்களிடம், முதலாளிகளிடம். அந்த முதலாளித்துவ கட்சிகள், முதலாளித்துவ அமைப்பு, இயக்கங்கள், அதிகாரங்களை எதிர்த்து இவங்களால் குரல் கொடுக்கவே முடியாது. அங்கொன்றும் இங்கொன்றும் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் மீட்டிருப்பான். அதுவே புரட்சி ஆகாதுல்ல, அதுவே புரட்சி ஆகாது. சின்ன சின்னதாக சேர்ந்த ஒரு ஒரு கிளாஸில் நான் தண்ணி கொடுத்துட்டு வந்தேன், ஒருத்தனுக்கு நான் சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வந்தேன், இந்த ஒரு ஏக்கரை மீட்டு கொடுத்துட்டேன், பத்து சென்ட் எடுத்தேன், இதெல்லாம் புரட்சி ஆகாது. இது ஏமாற்று வேலை. என் உடல் முழுக்க நோய் தொற்று உருவாகிருக்குது. எங்கேயோ ஒரு மூலையில் ஒரே ஒரு புண்ணுக்கு மருந்து போட்டுட்டு ஒட்டுமொத்த உடல் நோயையும் சுத்தப்படுத்திட்டேன், குணப்படுத்திட்டேன், அதுக்கான வேலை தான் இதுன்னு சொல்கிறத ஏற்க முடியாது. இதயத்தை பாதிச்சிருக்குது, நுரையீரலை பாதிச்சிருக்குது, எனக்கு கண்ணு தெரியல, காது கேட்கல, மூக்கு வேலை செய்யலை, என் ஒட்டுமொத்த உடலும் இங்கே சீரழிஞ்சு போய் கெட்டு நாரி கிடக்குது. ஒரே ஒரு மூலையில் ஒரு முடியை பிடுங்கி போட்டுட்டு நான் ஒட்டுமொத்தமாக நோய் சரி பண்ணிட்டேன்ற மாதிரி ஏமாற்று வேலைகளை தான் இந்த பறையர்களுக்கு தொடர்ச்சியாக இந்த அமைப்புகள், இயக்கங்கள், கட்சிகள் செய்துட்டு இருக்கு. இது எனது குற்றச்சாட்டு, பகிரங்கமான குற்றச்சாட்டு. குற்றச்சாட்டின் மூலமாக நீங்கள் என்ன பண்ண போறீங்க? நாங்கள் தீர்வை நோக்கி நகர போகிறோம், உறுதியாக நகர போகிறோம். தீர்வை எங்களால் தர முடியல அப்படின்னா எந்த நிலைக்கும் நாங்கள் போக தயாராக இருக்கிறோம், எந்த நிலைக்கும் போக தயாராக இருக்கிறோம். இல்லை, நாங்கள் பார்த்துட்டு தானே இந்த இடத்துக்கு வரோம். எங்களை மாதிரி போராடணும் எத்தனையோ பேரை இல்லாமல் ஆக்கியிருக்கிறீங்க. பேர் தெரியாமல், அடையாளம் தெரியாமல், ஊர் தெரியாமல், அவன் முகம் கூட தெரியாமலாம் ஆக்கி அழிச்சிருக்கிறீங்க. அது எங்களுக்கு தெரிஞ்சுதான் அந்த இடத்துக்கு வரோம். காரணம் என்ன? எப்படியாவது இந்த சமூகத்துக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டுடாதா அப்படின்ற நம்பிக்கையில் இதை நம்ம செஞ்சு தான் ஆகணும். நிறைய பேர் வந்து விமர்சிக்கிறான், சாதி அடிப்படையில் நீங்கள் வந்து இதை கொண்டு போனீங்க அப்படின்னா வெல்ல முடியாது. சரி, சாதி அடிப்படையில் நான் கொண்டு போகல. சட்டம் என்னை என்னவா பார்க்குது? சாதியாளனா தான் பார்க்குது. நான் எந்த இடத்துல போய் நின்னாலும் நீ என்ன சாதி, உனக்கு என்ன அடிப்படை உரிமைகள் வழங்கப்படுது சட்டத்தின் அடிப்படையில், என்ன சாதிக்கு இன்ன அடிப்படையில், இன்ன விழுக்காட்டின் அடிப்படையில் உனக்கு உரிமைகள் வழங்கப்படுது, அதன் கீழே தான் நான் வழக்கே தொடர முடியும். பொது வழக்குன்னு இங்கே ஒன்றுமே கிடையாது. அப்படித்தான் நாங்கள் அரசியலமைப்பு சட்டம் இருக்குது. அப்போ எனக்கான உரிமைகள் வழங்கப்பட்ட இடத்துல, என் மக்களை விழிப்புணர்வு செய்ய வேண்டிய இடத்துல நான் இருக்கிறேன். என் போன்ற இளைஞர்கள், என் போன்ற இயக்க அமைப்பு கட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் கூட இதுக்கு துணை நிற்பாங்க அப்படின்னு நம்புகிறேன். ஒரு நல்ல சமூக விடுதலைக்காக ஒன்றிணைந்து கைகோர்த்து இணைந்து செயல்படுவார்கள் அப்படின்ற நம்பிக்கையில தான் நாம் பொய் பேச போகிறதில்ல, அல்லது கொள்ளையடிக்க போகிறதில்ல, இந்த அரசாங்கத்துக்கிட்ட இருந்தோ அல்லது இந்த மக்களையோ வஞ்சிக்க போகிறதில்ல. சட்டம் என்ன சொல்லுதோ அதன்படி இந்த மக்களுக்கான உரிமைகளை பெற்றுத் தருவதில் பலரும் தவறி இருக்கிறார்கள், இடறி இருக்கிறார்கள். அந்த இடறுதலும் தவறுதலும் இனியும் தொடரக்கூடாது என்ற உயரிய நோக்கத்தில் இந்த இந்திய பெரும்பான்மை மக்கள் கட்சி மக்களோடு இணைந்து செயல்படும். எனவே ஆக்கப்பூர்வமான கருத்தியலாளர்கள் எங்களோடு இணைந்து செயல்படுவீர்கள் என நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.